ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி பிரிவு இரண்டு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினைந்து மற்றும் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று முடிய. அவர்கள் திரும்பி சென்றபின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பித்து ஓடிச் செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப்போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டுச் சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. ஏரோது காலமானதும் ஆண்டவருடைய தூதர் எகிப்தில் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்குச் செல்லும். ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார்கள் என்றார். எனவே யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் யூதேயாவில் அர்க்கலா தன் தந்தைக்கு பின் அரசாள்வதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார். கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா பகுதிகளுக்கு புறப்பட்டுச் சென்றார். அங்கு அவர் நாசரேத்து எனப்படும் ஊருக்குச் சென்று அங்கு குடியிருந்தார். இவ்வாறு நசரேயன் என அழைக்கப்படுவார் என்று இறைவாக்கினர்கள் உரைத்தது நிறைவேறியது.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்று தாய் திருச்சபை திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகின்றது. அருமையான நாள். இந்த நல்ல நாளிலே உங்கள் எல்லோரையும் உங்கள் இல்லங்களில் இந்த எளிய முயற்சி மூலமாக, இணையதள போதனை மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அருமையான நாள். காரணம், திருக்குடும்ப விழாவை கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சி நிறைந்ததாக, ஒற்றுமை நிறைந்ததாக, நிம்மதியான ஒன்றாக இருக்க வேண்டுமென்றால் நாம் என்ன செய்யலாம்? அடிப்படையில் உண்மையிலே குடும்ப வாழ்வில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா? சந்தோஷமாக இருக்கின்றீர்களா? நிம்மதியாக இருக்கின்றீர்களா? எனக்கு தெரியாது. நினைக்கிறேன் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று. இருந்தாலும் இந்த நல்ல நாளிலே ஒரு குருவானவர் என்ற முறையில் இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த இறை வார்த்தையின் வழியில் ஒரு சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் அளிக்கும் என்று நம்புகின்றேன். குடும்ப வாழ்வு நீங்களும் நானும் நினைப்பது போல அது சாதாரணமான வாழ்வல்ல. உண்மையிலே சவால்களும் சங்கடங்களும் நிறைந்த வாழ்க்கை. நாம் எதிர்பார்ப்பதை விட சில நேரங்களில் அளவுக்கு அதிகமான கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் நம்மை நெருக்கலாம். கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்க மாட்டோம் இப்படியெல்லாம் நடக்கும் என்று. ஆனால் வாழ்க்கை நல்ல முறையில் செல்கின்ற பொழுது பிரச்சனை இல்லை. ஆனால் திடீரென்று எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் நாம் நிலை குலைந்து போவோம். இப்படிப்பட்ட எதிர்பார்க்காத ஒன்று நடக்கின்ற பொழுது நாம் எப்படி அந்த சூழலை கடந்து வர வேண்டும், எப்படி நாம் அந்த சூழலை கையாள வேண்டும். சூழலை கடந்து வருவதும் கையாள்வதும் சாதாரணமான காரியம் அல்ல. யோசேப்புக்கு கனவில் தோன்றுகின்றார் கடவுள். குழந்தையையும் தாயையும் தூக்கி கொண்டு ஓடு. காரணம், ஏரோது குழந்தையை கொல்ல தேடுகின்றான். நிச்சயமாக யோசேப்பு கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார் இப்படி ஒரு காரியம் அவருடைய குடும்ப வாழ்வில் நடக்கும் என்று. எந்த குடும்பத்திலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கலாம். எப்படி சமாளிப்பது? அடிப்படையில் நம்முடைய குடும்ப வாழ்வில் சில நெருக்கடிகள் வருகின்ற பொழுது முதலில் நாம் கடைபிடிக்க வேண்டியது நிதானம். நிதானம். கொந்தளிக்க கூடாது. ஆனால் நம்மால் நிதானமாக இருக்க முடியாது. அதுதான் பிரச்சனையே. முதலில் நிதானிக்க வேண்டும். எப்படி இந்த சூழலை சமாளிக்கலாம் என்கின்ற அந்த வழிகளை ஆராய வேண்டும். கோபத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பழி சுமத்துவதையும் பழி போடுவதையும் நிறுத்த வேண்டும். காரியம் நடந்துவிட்டது, அதை எப்படி சமாளிப்பது? கண்டிப்பாக சில நேரங்களில் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அது என்னவென்றால், இந்த செயலை, இந்த காரியத்தை என்னால் சமாளிக்க முடியாது, எனக்கு உதவி வேண்டும். அடிப்படையில் நிறைய குடும்பத்தில் என்னை பொறுத்தளவில் பெரிய பெரிய பிரச்சனைகளையும் அவர்கள் அடக்கி வைத்திருக்கின்றார்கள், அமுக்கி வைத்திருக்கின்றார்கள். பிரச்சனைகளை நாம் அமுக்க, அழுத்த, அடிமட்டத்தில் தகர்த்த அது மிக பெரிய பிரச்சனையாக வெடிக்குமே ஒழிய அது தீர்ந்து போகாது.
இரண்டாவது, இந்த பிரச்சனைகளை கையாள முதலில் நிதானம், அமைதி. இரண்டாவது நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் பிரியமானவர்களே, பழி போடக்கூடாது. சில நேரங்களில் குடும்பத்தை மிக பயங்கரமாக பாதிக்கக்கூடிய ஒரு செயல் என்னவென்றால் பழி போட்டு விடுகிறோம், பழி சுமத்தி விடுகிறோம். உன்னால் தான் எல்லாம், நீ வந்ததால் தான் எல்லாம். உன்னால் அல்ல, நீ வந்ததால் அல்ல, நடந்து விட்டது. எப்படி சமாளிப்பது? பழி போட வேண்டாம். பழி சுமத்துவதால் எந்த பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள் பிரியமானவர்களே. பிரச்சனை மேலும் பெரிதாகும். முதலில் நிதானம், இரண்டாவது பழி சுமத்த வேண்டாம், மூன்றாவது நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான காரியம் இதுதான். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒன்று, கடவுள் இருக்கிறார், அவரால் ஆகாத காரியம் எதுவும் இல்லை. இரண்டாவது, எதுவும் கடந்து போகும். எந்த பிரச்சனையும் எந்த துன்பமும் நிரந்தரமானது அல்ல, கடந்து போகும். ஏரோது கொல்ல தேடினான், ஓடினார்கள். ஏரோது இறந்து விட்டான், மீண்டும் வருகின்றார்கள். அடுத்த பிரச்சனை காத்திருக்கின்றது, தங்கியிருக்கின்றார்கள். திருக்குடும்ப இந்த விழாவின் வழியாக கடவுள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய மிக அருமையான பாடம் பிரியமானவர்களே. பிரச்சனைகள் நிரந்தரம் அல்ல, பிரச்சனை செய்கின்றவர்களும் நிரந்தரமானவர்கள் அல்ல. எந்த பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்க்க முடியாததும் அல்ல. நம்மால் முடியாவிட்டாலும் கடவுளால் கண்டிப்பாக ஆகும். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் என்னிடம் வந்து அவர் கேட்ட ஒரே ஒரு ஜெப விண்ணப்பம், ஃபாதர், எனக்கு மூன்று பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். திருமணம் செய்வதற்குரிய அந்த வயது நிரம்பியவர்களாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் உங்களிடம் கேட்பது ஒரே ஒரு ஜெப விண்ணப்பம். என் மூன்று பிள்ளைகளுக்கும் வரக்கூடிய கணவன்கள் குடிக்காதவர்களாக மட்டும் இருந்தால் போதும்.
நான் கேட்டேன், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதெல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட காரியத்தை மட்டும் நீங்கள் பிடித்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? அப்பொழுது அவர் சொன்னார், நோவாவின் வாழ்க்கையை வாசித்தேன் வேதாகமத்தில். எவ்வளவோ நல்ல மனிதராக இருந்தவர் குடி என்ற ஒன்றுக்கு அடிமையாகி நிர்வாணமாக கிடந்தார் என்றதை வாசித்ததும் நான் என் கடவுளிடம் வேண்டியது ஒன்றே ஒன்று, நீர் எனக்கு கொடுத்த என் மூன்று பிள்ளைகளுக்கும் குடிக்காத மனிதர்களை காட்டு என்று நானும் தேடுகிறேன் ஃபாதர். நீங்களும் இந்த விண்ணப்பத்திற்காக ஜெபியுங்கள். பிரியமானவர்களே, குடிக்கின்றவர்கள் மோசமானவர்கள், குடிக்காதவர்கள் நல்லவர்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் குடிக்கின்றவர்கள் மோசமானவர்களாக மாறுவதற்கு எல்லா சூழலும் நெருங்கி வரும் என்பதைத்தான் நான் எச்சரிக்கிறேன். என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த திருக்குடும்ப விழாவை கொண்டாடக்கூடிய இந்த அருமையான நாளில் என் அன்பு பிள்ளைகளிடம் நான் வேண்டுவதும் ஜெபிப்பதும், எந்த விதமான தீய பழக்க வழக்கங்களுக்கும் என் பிள்ளைகள் அடிமையாகாமல் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வேண்டும். இதுவே என் ஜெபம். இதுவே நான் உங்களுக்கு தரும் ஆசிர்வாதம். இறைவன் உங்கள் எல்லோரையும் எல்லா நலன்களாலும் நிரப்புவாராக. ஆமீன்.